எந்த ஒரு ஏடிஎம்மையும் பயன்படுத்துங்கள், தங்க நாணயங்களை வெல்லுங்கள்.
ලංකපේ.
நேற்று தோட்டத்தொழிலாளர் சம்பள பிரச்சனை சம்பந்தமாக கம்பெனியோட பேச்சுவார்த்தை நடந்திருக்கு. கடைசியா அந்த பேச்சுவார்த்தையில வந்து 1350 ரூபா சம்பளத்தை எக்ரி பண்ணியிருக்காங்க. ஆனா அது வெளியே வந்து மனசோ நாணயக்கார ஜீவன் தொண்டமான், செந்தில் தொண்டமான் எல்லாம் வந்து 1500 ரூபா பெற்று கொடுத்ததாக தம்பட்டம் அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. வந்து உண்மையிலே இந்த மக்களை ஏமாத்திட்டாங்க, பச்சை துரோகம் செஞ்சுட்டாங்க, இந்த அரசாங்கம் துரோகம் செஞ்சிருச்சு. 1700 ரூபா பெற்று கொடுக்கல, 1300 ரூபா பெற்று கொடுத்துருக்காங்க. அப்ப இவங்க என்ன சொன்னா மக்களை மனடிச்சுக்கிட்டு இருக்காங்க. பாருங்க, வாய் கூசாம வந்து பொய் சொல்றாங்க. வந்து இப்படி பொய் சொல்றாங்க. 1300 ரூபா வாங்கி கொடுத்துட்டு. அதனால எதிர்கொண்ட தேர்தலில் மக்கள் தகுந்த பாடம் படிப்பாங்க, உங்களுக்கு எந்த சந்தேகமும் இல்லை. ரணில் விக்ரமசிங்க மேல எங்களுக்கு ஒரு மன வருத்தம் கேட்டா, அவர் கொட்டக்கலையில வந்து சொல்லிட்டு அவர் இல்லைன்னு சொல்லிட்டாரு. அவரோட சகாக்கள் வந்து நேற்று போய் சொல்றாங்க வந்து 1500 ரூபாய் பெற்று கொடுத்துட்டேன்னு சொல்லி. எதிர்கொண்ட தேர்தலில் மக்கள் இதுக்கான பாடத்தை புகட்டுவாங்க. ஆனா அவரு நேற்று சொன்னது அவ்வளவு பொய் வந்து ஊக்குவிப்புத்துறைன்னா அப்படி ஒண்ணு இல்லை. ஓவர் கிலோ, ஒரு கிலோ எடுத்தா 50 ரூபா தான் சொல்லியிருக்காங்க. அது சில இதுக்கு எடுக்க முடியாது, கொழுந்து இருக்கிறதுல எடுக்கலாம், கொழுந்து இல்லாத எடுக்க முடியாது. அப்ப இது வந்து முழுக்க பச்சை துரோகம் வந்து வடிவேலு சுரேஷும் ஜீவன் தொண்டமானும் அரசாங்கம் சேர்ந்து மக்களுக்கு செஞ்சிருக்காங்க. நாங்க சொல்றோம் 1700 ரூபா கொடுத்தீங்கன்னு சொன்னா நாங்க எல்லாம் எங்க கூட்டணி சார்பாக ரெண்டு கையும் தூக்கி ஆதரவு கொடுப்போம். எங்களுக்கு தேவை 1350 ரூபா, 1700 ரூபா இல்லை. இது பொய் ஆன ஒரு துரோகம், பச்சை துரோகம் செஞ்சது வந்து மக்களுக்கு தெரியும். இவங்க சொல்ற பொய்யெல்லாம் எடுபடாது வந்து. அதனால தான் நான் சொல்றேன் வந்து அடுத்த தேர்தலில் வந்து சரியான பாடம் போட்டுவாங்க உங்களுக்கு.